நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, அரசல் புரசலாக வந்து எம்டி வந்தவுடன் பணம் கொடுப்பாங்க அப்படின்ற எதிர்பார்த்த நிலையில் எம்டி வந்து அதை பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் எம்டி சார்ந்த உறுப்பினர்களும் இதை பற்றி எதுவும் சொல்லாமல் இருந்துள்ளனர். அப்படி இருக்கும் பட்சத்தில் உறுப்பினர்களிடையே கடும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு என்ன சரியான காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நண்பர்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா my we three ads நிறுவனத்தை சேர்ந்த எந்த ஒர்க்கும் நடைபெறக்கூடாது, சரிங்களா? சப்போது ஒரு சின்ன ஒர்க்கு நடந்தால் கூட கண்டிப்பாக இது வந்து பெயில் கொடுத்ததுக்கு ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிடும். ஏன்னா வந்து இப்போ வந்துக்கிறது வந்து நிபந்தனைகளோடு வெளியே வந்திருக்கிறதுனால இந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. அதால் தான் வந்து அவங்க சைலண்ட்டாக இருக்கிறாங்க எம்டியும். இப்போது ஈவினிங் வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் தெளிவாகவே சொன்னார், நமது my we three ஆட்ஸுக்கு ஆதரவாக வீடியோ போடுறவர் தெளிவாகவே சொன்னார். இப்போது நாம் அமைதியாக இருந்துட்டுமா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உறுப்பினர்கள் சப்போஸ் வந்து ஏன் பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து மீண்டும் ஏதாவது பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக மீண்டும் அவர் வந்து உள்ளே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? இதை எதிர்பார்த்து தான் நமக்கு எதிராக செயல்படும் நபர்கள் வந்து இப்போ சைலண்ட்டாக இருக்கிறாங்க. ஒன்று, இவங்க ஏதாவது பணி சார்ந்து ஏதாவது செஞ்சாங்கன்னா உள்ளே போயிடுவாங்க, அல்லது மக்கள் வந்து பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஏதாவது பிரச்சனை பண்ணாங்களாம் அதுக்கும் வந்து பார்த்தோன்னா இவங்க பதில் சொல்லி ஆகணும். யாருன்னா நமது நிறுவனம். இதை எதிர்பார்த்து தான் நமது எம்டிக்கு பெயில் கிடைத்தும் கூட எதிரிகள் வந்து சைலண்ட்டாக இருந்திருக்கிறாங்க, சரிங்களா? இந்த ஏதாவது ஒரு விஷயம் நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி தான் வந்து தற்போது அவங்க பார்த்துட்ருக்காங்க நண்பர்களே. அதற்காக இந்த பிரச்சனைக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்காமல், ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம காத்துக்கிட்டு இருந்துட்டோம், இவ்வளோ நாள் வந்து காத்துக்கிட்டு இருந்துட்டோம். அதால் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில காலம்தான். ஏன்னா வந்து பார்த்தோன்னா ஒரு தொண்ணூறு நாள் வந்து நம்ம எம்டிக்காக நம்ம பொறுமையாக அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்பயும் வந்து நம்ம பொறுமையாக இருந்தோமா எல்லாத்தையும் சாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தெரிய வருகிறது. ஏன்னா ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்தால் கூட கண்டிப்பாக நிச்சயம் வந்து நம்ம நிறுவனத்தை வந்து ஏதாவது ஒரு வழியில் சட்ட சிக்கலை வந்து சிக்க வச்சுருவாங்க, புரியுதுங்களா? அதால் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக இருங்க உறுப்பினர்களே. ஏன்னா வந்து நமக்கு வந்து மற்றவங்க பார்க்கும்போது நமக்கு ஏன் பணம் கொடுக்கல, ஏன் எம்டி பேசலை அப்படின்ற மாதிரி தான் தெரியும். ஆனால் அது உள்ளுக்குள்ளே வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி நமக்கும் வந்து லேட்டாக தான் புரிஞ்சுது. சரிங்களா? நமக்கு வந்து லேட்டாக தான் புரிஞ்சுது. அதால் வந்து இன்னும் கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் சைலண்ட்டாக இருங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இதை பயன்படுத்தி கொண்டு கண்டிப்பாக நம் எதிர் அணியினர் என்ன வேணாலும் செய்கிறதுக்கு துணிஞ்சிடுவாங்க. சரிங்களா? இப்போ அப்படி தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகியுள்ளது. எனவே கொஞ்சம் பொறுத்திருங்கள். நிச்சயம் நமக்கு நம்ம பணம் வந்து வரும், எங்கேயும் போகாது. அதால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க. சரிங்களா? அதேமாதிரி இந்த ஆப்பு சம்மந்தமாகவும் சில வேலைகள்லாம் நடைபெற்று இருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. அதுவும் பொறுத்திருந்து பார்க்கலாம். புரியுதுங்களா? ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துக்கு நம்ம ஏதாவது வேறு மாதிரி போயிட்டோமா கண்டிப்பாக நிச்சயம் பாதிக்கப்பட போகிறது நாமளாக தான் இருக்கும். சரிங்களா? பாதிக்கப்பட போகிறது நாமளாக தான் இருக்கும். இந்த மூணு மாதமே நம்ம எப்படி இருந்தோம்னா எந்த ஒரு வேலைக்கு செல்லாமல் எப்போ எம்டி வருவார், எப்போ எம்டி வருவார், எப்போ பணம் கொடுப்பாரு அப்படின்னு தான் காத்துக்கிட்டு இருந்தோம். சரிங்களா? இந்த மூணு மாதம் காத்திருப்பு காலம் வந்து இருந்தது போதும். புரியுதுங்களா? இனிமேலும் நம்ம காத்திருப்பு காலம் இருக்கக்கூடாது. அதற்காக நம்ம ஒன்றே ஒன்று செய்ய வேண்டியது தான், வேறு எதுவும் இல்லைங்க. நம்ம கொஞ்சம் சைலண்ட்டாக அமைதியாக இருக்கணும். ஓகேங்களா? சைலண்ட்டாக அமைதியாக இருக்கணும். அப்படி அமைதியாக இருந்தால் தான் இந்த நிபந்தனைகள்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பாக நம் நிறுவனமும் நமது எம்டி சக்தி ஆனந்தன் அவர்களும் ஏதாவது கண்டிப்பாக உறுப்பினர்களுக்கு செய்வாங்க. சரிங்களா? அப்படி தான் வந்து நிலமை போயிட்டுருக்குது. எல்லோரும் கூட்டி கழித்து பார்த்தா அப்படி தான் இருக்குது நண்பர்களே. இதற்கிடையில் வந்து நமக்கு எதிராக வந்து வீடியோ போடுறவங்க போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. பணம் கொடுக்கல, பணம் வரல, ஆப்பு ஒர்க் ஆகலை, எதுவும் சரியில்லை, இவ்வளோ நாள் வந்து எம்டி அமைதியாக இருக்கிறாரு, அது எம்டி வராமல் இருந்திருக்கலாம் அப்படிலாம் சொல்லின்னு தான் இருப்பாங்க. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணால் கொஞ்சம் சைலண்ட்டை வந்து கடைப்பிடிக்கணும் நண்பர்களே. சரிங்களா? ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை, ஒரு சாதாரண விஷயம் இல்லை. சிக்கல்கள் வந்து நிறைய இருக்க மாதிரி தெரிகிறது. ஓகேங்களா? நம்ம வெளியேருந்து பார்க்குறதுக்கு நமக்கு அப்படி தான் தோணும். உடனே பணம் கொடுக்கணும், உடனே நம்ம எம்டி பேச தோணும், எம்டி பேசணும் அப்படின்னு தோணும்.
சரிங்களா? அதால் வந்து பார்த்திங்கன்னா அது உள்ளே இருக்கிற சட்ட சிக்கல்கள் தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா வெரி வெரி டேஞ்சரஸ், புரியுதுங்களா? அதால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் அமைதியாக இருந்து தான் காரியத்தை வந்து சாதிக்கணும் நண்பர்களே. இது வந்து இந்த பதிவு மூலிமா தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இது கூட தெரியாமல் பாமர மக்களும் சில உறுப்பினர்களும் இருப்பாங்க. அவங்களாம் வந்து ஒரே ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டாக தான் இருப்பாங்க. எம்டி வந்துட்டார் பணம் போடணும், ஆப் ஒர்க் ஆகணும், வேலை செய்யணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் இதுக்கு உள்ளே இருக்கிற சிக்கல்கள்லாம் வந்து தெரியாது. இப்போ படித்தவர்கள்லாம் கொஞ்சம் புரிஞ்சுப்பாங்க நம்ம எது சொன்னாலும். பெரும்பாலும் நம்ம உறுப்பினர்கள்லாம் எல்லாம் வந்து கொஞ்சம் படிக்காத பாமர மக்கள் தான், சரிங்களா? அதுக்காக தான் நம்ம வந்து இவ்வளோ முறை வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறோம், சரியா? இப்போ என்ன நடக்குது, எந்த நிலைமையில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்க புரிந்து கொள்ளும் வகையில் நம்ம வந்து பேசுகிறோம், ஓகேங்களா? அதால் வந்து கண்டிப்பாக இதுவும் வந்து அவங்களுக்கு தெரியும், நம்ம சொன்னது கொஞ்சம் புரியும்னு நினைக்கிறேன். மேலும் பார்த்திங்கன்னா வெகு விரைவில் கண்டிப்பாக நம் நிறுவனம் நம்ம என்னென்ன நினச்சோமோ அதெல்லாம் செய்யும் அப்படின்ற நம்பிக்கையோடு நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. இது மாதிரி my v three சம்மந்தமான அப்டேட்டுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடுது. ஏன்னா இவ்வளோ எஃபோர்ட் போட்டு நாங்கள் மேட்ரை வந்து கேதர் பண்ணி எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்கிறோம். அதுக்கு ஒரு சின்ன சப்போர்ட்டடாக ஒரு சின்ன பரிசாக நீங்கள் எனக்கு கொடுக்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு நம்ம my v three ads உறுப்பினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.